ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா வணக்கங்க ஐயா. ஐயா நான் உளுந்தூர்பேட்டையிலேருந்து வரேங்க ஐயா. என் பேர் திருஞானவேல். 10 வருடங்களுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வந்து ஓலைச்சுவடி பார்த்துட்டு போயிருந்தேன். அதில் சில ரகசியங்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. உங்கள்கிட்ட கை ரேகை வச்சும் பார்த்துருக்கேன், ஜீவநாடியும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ என்ன அப்படின்னா, அந்த சுவடியில் பல ரகசியங்கள் 10 வருடங்களுக்கு முன்னாடி சொன்னீங்க. அந்த ரகசியங்கள் படி தான் இது வரைக்கும் 10 வருடமாக நடந்துகிட்டு இருக்கு, இப்போ நடந்து வந்துட்டு வந்திருக்கு. அதை பற்றி ரகசியங்களை இன்னும் உங்கள்கிட்ட கேட்டு தெளிவடையணுன்றதுக்காக வந்திருக்கேங்க ஐயா. அதனால எனக்கு கொஞ்சம் நான் ஓலைச்சுவடியில் ஜீவநாடி பார்த்து எனக்கு தெளிவு பெறணுங்க ஐயா. அதாங்க ஐயா விஷயம். சரிங்க.
பித்தனாய் பிறைச்சு உடி நின்ற தேவா, பேசகரியாய் பெரு உருவை கொண்ட தேவா, சித்தருக்கும் சித்தி நிலை அளிக்கும் தேவா, சிரம் தாழ்த்தி உமது வடி போற்றி போற்றி. போற்றியே. ஓர் சீடன் உயிர் தன்னை புவிதனிலே சடகோபால நல் ராமானுஜம் பேராய் சாற்றுங்கால் திருகொண்ட ஞானவேலுமாகி சாட்சதனில் ஊழ் தொட்ட பிறவியை கண்டாய். இதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, சிவபெருமானுடைய திருபாதத்தினை தொட்டு வணங்கி குருநாதர் ஒரு சீடனுக்கு உங்களுக்கு உண்டான ஆத்ம பலம் ஜீவநாடி பலனை சொல்கிறாங்க. இந்த ஜீவநாடிங்கிறது சரீரத்தில் உள்ள ஆன்மா ரகசியம். அந்த ஆன்மா ரகசிய பிரகாரம் ஏடு பார்க்கின்ற பொழுது தன்னை சீடராக சாட்சிகளை உரைத்தாலும் தன்னுடைய பெயரானது தற்போது பெயரானது சடகோபால ராமானுஜதாசன் என்று பேர் சூடியிருக்கீங்க. ஆனால் தன்னுடைய ஈன்றோர்கள் தனக்கு வைத்த நாமமானது திருஞானவேல் என்ற பெயரை சூடி நீங்கள் முதல்ல நாடி பார்க்கின்ற பொழுது அந்த பேரில் இருந்திருக்கீங்க. அந்த பேரு பிரகாரத்தில் தன்னுடைய ஊழ்வினை கருமாய் பற்றி, ஊழ்வினை என்பது உங்களுடைய முற்பிறவி தொடர்புகளை பற்றி குருநாதர் எடுத்துரைத்தார்கள். அப்படி எடுத்து உரைத்த காலத்தில் உங்களுடைய பேர் ஞானவேல் அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் இப்போ உங்களுடைய திருநாமங்கள் என்பது பெயர்கள் மாற்றப்பட்டு அந்த மாற்றங்கள் மூலமாக தனது மறுமுறை இந்த ஜீவநாடி பார்க்கக்கூடிய வாய்ப்பினை குருநாதர் உங்களுக்கு அளித்தாலும், ஆனால் நீங்கள் புனர்ஜென்ம சம்பந்தமான பிறப்பாகத்தான் இந்த ஜென்மத்தில் முன்ன ஒரு காலத்தில் நான் ஏடு படித்த போது 10 ஆண்டு காலத்திற்கு முன்ன, இந்த 10 ஆண்டு காலத்திற்கு பிறகு எவ்வளோதோ மாற்றங்கள், பேரில் மட்டும் இல்லை வாழ்க்கையிலே மாற்றங்கள், அனுபவங்கள் கண்டு ஏடுபாக்க வந்திருக்கீங்க. கண்டுரைக்க விண்ணும் குன்றும் குலகுரு பேராய். இதில் வந்து அந்த பேரிடக்கூடிய புனர்ஜென்மத்தில் குருநாதருடைய சாமானிய தோழர் அவரும் இந்த பிறவியை எடுத்து தன்னை பேரிடக்கூடிய குருநாதர் வந்து வான்மலை ராமானுஜர் என்ற திருநாமத்தில் இப்போ இருக்காங்க. அந்த நாம உடையவர்களால் தான் நீங்கள் சைவத்திலிருந்து இப்போ வந்து சிவகுலத்திலிருந்து சிவகுல சத்திரியராக பிறவி எடுத்த தனக்கு நீங்கள் வைஷ்ணவ குலத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிராமணராக மாறி அவர் மூலமாக தீட்சைகள் வாங்கி தன்னிடம் வாக்கு கேட்க வந்திருக்கீங்க.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கேன் ஐயா.
10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு போனதுங்க ஐயா. ரேகை வச்சு பார்த்துட்டு சுவடி மூலியமா பல ரகசியங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. ஜீவநாடி மூலியமா நிறைய இது சொல்லி தெளிவுபடுத்திருக்கீங்க. இப்போ மறுபடியும் அதை ஒரு தடவை பார்த்து இன்னும் டீப்பாக பார்க்கணுன்றதா ஜீவநாடி பார்க்கணும்னு வந்திருக்கேங்க ஐயா.
ஆனா 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது வேற மாதிரியா இருந்தீங்க, இப்ப வேற மாதிரியா இருக்கீங்க.
ஆமாங்க ஐயா, பல மாற்றங்கள் உண்மைதாங்க ஐயா.
இப்ப வேற மாதிரியா இருக்கீங்க. அம்மாலாம் நல்லா இருக்காங்களா ஐயா?
ஆமாங்க ஐயா, எல்லாம் நல்லா இருக்காங்க ஐயா. அதான் எல்லாமே ஓலையில வந்துருமேங்க ஐயா.
நல்லா இருக்காங்க. என்ன அம்மா நல்லா இருக்குதும்மா ஓலையில வருது?
இல்லைங்க ஐயா, அதாவது என்னன்னா ஐயாவுடைய பார்வையில தான் இருக்கும் எல்லாமே.
ம்,
சூடி வழிகாட்டுதல் படி தாங்க ஐயா எங்களோட குடும்பம் எல்லாமே இதாக போயிட்டு இருக்கு.
சரி.
ஐயாவுடைய அருளால எல்லாமே நல்லா இருக்காங்க, நல்லா இது போயிட்டு இருக்கு.
ஆமா, நீங்க எல்லாருமே ஐயாவுடைய அகத்திய பெருமானுடைய சீடர்கள் தானே ஐயா?
பல மாற்றங்கள். சீடர் தான் உண்மைதாங்க ஐயா. ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா.
நீங்க வந்து அதனுடைய நோக்கத்துல தானே நீங்க வந்து என்கிட்ட பார்க்க வந்தீங்க.
ஆமாங்க ஐயா,
என்னுடைய நண்பர்கிட்ட நீங்க ஏடு பார்த்துட்டு இருந்தீங்க.
ஆமாங்க ஐயா,
அவருடைய மரண காலத்திற்கு பிறகு நீங்க என்கிட்ட தொடர்ந்து பார்க்க வந்தீங்க.
ஆமா. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஆமாங்க ஐயா, அது அப்புறம்
10 மறுபடியும் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி வந்தீங்க.
தேடி கண்டுபிடிச்சி வந்தேன். ஏன்னா எங்க அவரு அந்த அவங்க எங்க சாருக்கு அப்புறம் நீங்க துல்லியமா வருதுங்க ஐயா.
அது பார்க்க.
அதனால வந்து பார்த்தது.
ஆமா, அவர் ஐயா இங்க நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர் தான் ஐயா.
ஆமா ஆமாங்க ஐயா. அதனால வந்து அந்த வழிகாட்டுதல் ஐயாவுடைய அருள் தாங்க ஐயா பூரணமா. அதனால என்ன அப்படின்னா இந்த சுவடியுடைய இதுல இந்த நாடி ஜோதிடம்னா என்ன, கணித ஜோதிடம்னா என்ன, ஜீவநாடினா என்னன்னா கொஞ்சம் தெளிவுபடுத்தணுங்க ஐயா.
இப்ப பல குழப்பங்கள் வந்துருச்சு ஐயா.
பல குழப்பங்கள். ஆமாங்க ஐயா.
நிறைய இடத்துல போய் பார்த்துட்டீங்களா?
ஏன்னா பல இடங்கள்ல பார்க்கும் பொழுது பல்வேறு கருத்துக்கள் நம்மளுடைய முற்காலம் பிற்காலம் எல்லாம் சொல்றாங்க.
சொல்றாங்க சொல்றாங்க.
ஆனா என்னன்னா இதுல வந்து ஒரு குழப்பம் வந்து தெளிவுபடுத்திக்கிறதுக்கு என்னன்னா அகத்திய பெருமான் தான் அதை தெளிவுபடுத்தணும். எண் கணித ஜோதிடம்னா அது என்ன, ஜீவநாடினா என்ன, அகத்தியர் ஜீவநாடினா என்ன, ரேகை வச்சு பார்க்கக்கூடிய இந்த அகத்தியர் ஓலைச்சுவடி, இந்த மூணுக்கும் வேறுபாடு என்ன, அதை பத்தி கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க ஐயா.
அது ஒண்ணுப்பா சொல்லிக்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா
நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது முன்ன ஒரு காலத்தில் வந்து ஒரு ஜமீனு, பணபலம் உள்ளவர்கள், பதவி பலம் உள்ளவர்கள் வந்துதான் மட்டும்தான் பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஒரு காலகட்டத்தில் இந்த கம்ப்யூட்டர் உலகத்தில், இந்த நவீன உலகத்தில் இப்போ இந்த நாடி ஜோதிடங்கள் பலருக்கும் தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நாடி ஜோதிடங்கிறது ஆணுடைய வலது கை, பெண்ணுடைய இடது கை, பெருவிரல் ரேகை வைத்து முன்னோர்கள்னு சொன்னால் நம்மளுடைய சித்தர்கள் அகஸ்தியர், சிவவாக்கியர், காக்கபுஜண்டர் போன்ற முனிவர்களால் எழுதி வைக்கப்பட்ட அந்த சுவடிகள். இந்த சுவடிகள் உருவான இடமே தஞ்சை மாவட்டம்தான். இந்த தஞ்சை மாவட்டத்துக்கு எல்லாமே ஒரு ஸ்பெஷாலிட்டி தான். அது விவசாயம் மட்டும் இல்லை, ஜோதிடமும் ஆன்மீக சுற்றுலா ஞான கலைகளை கற்கக்கூடிய ஒரு தலமாகத்தான் அமர்ந்திருக்கு. அங்கே தான் இது வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இதெல்லாம் மற்ற இடத்துல இல்லையாயா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எல்லா ஊர்லேயும் எழுதி வச்சுருக்காங்க. ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா மருத்துவச்சுவடி கண்டுபிடிச்சேன், வரலாறு கண்டுபிடிச்சேன், ராமாயணத்தை கண்டுபிடிச்சேன், மாந்திரிக ஓலைகள் இருக்குது அப்படிங்கிற பல விதமாக இருந்தாலும் கூட, ஆனால் நாடி ஜோதிட ஓலைகள் உருவாகின இடம் வந்து அந்த சோழருடைய சாம்ராஜ்ய காலத்தில் தான், முன்னதான். அப்போ இந்த அவரால் தான் அது வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து ஆணுடைய வலது கையை, பெண்ணுடைய இடது கையை கட்டவிரல் ரேகை கொடுக்குறோம். நீங்கள் பிறந்த வருஷ மாதம் தேதியில் அந்த உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் பிறக்கின்றார்கள். ஆனால் பிறந்தாலும் கூட எல்லாருக்கும் அந்த நாடி ஜோதிடம் இருக்கிறதா என்று பார்க்கின்ற போது ஒரு சில பேருக்கு இல்லாமல் இருக்கிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சரியான இடங்களை, நபர்களை தேடி நம்ம பரம்பரையாகவே பார்த்திங்கன்னா 4 குடும்பம் தான் இருந்துச்சு. இன்றைக்கி எக்கச்சக்கமான அந்த குடும்பத்தோட வம்சாவளிகள் இருக்காங்க. மற்றும் அதில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லதும் கண்டுபிடிக்கிறீங்க, கெட்டதும் கண்டுபிடிக்கிறீங்க. அது உங்களுடைய அஜாக்கிரதையா இல்லை விதியா எனக்கு ஒன்றும் அது சொல்ல தெரியல. இருந்தாலும் வந்து நாடி ஜோதிடங்கிறது தலைமுறைகள் கடந்திருக்கு. நாங்கள் வந்து அந்த நாடி ஜோதிடம் பார்க்கக்கூடிய குலவழி தலைமுறைகள் தான். நாங்கள் இப்போ எங்கள் முன்னோர்கள் எல்லாம் அதை பார்த்துட்டு தானே இருந்திருக்காங்க. இப்போ வந்து வெவ்வேறு நபர்களும் பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாத பார்க்கும் நோக்கங்களும் வெவ்வேறு மனிதர்களுடைய எண்ணங்களும் பிரதிபலிக்குது. அப்போ வந்து இதில் வந்து எப்படி இது பார்க்குறாங்க, அதான் நாடி ஜோதிடங்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ரேகையை வச்சு பார்க்குறோம். அப்போ அந்த ரேகையை வச்சு பார்க்கும்போது தன்னுடைய வருஷ மாதம் தேதிகள் அது வந்து கரெக்டாக அந்த ரேகைக்கு பொருந்தி வரணும். அது மட்டும் இல்லை, பேருநாமம், அதில் கூட பிறந்தவங்க, குழந்தைகள், இந்த மாதிரி எல்லாமே பொருந்தி கரெக்டாக இருந்தால் தான். ஆனால் ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்து ஆரம்பத்திலேயே அந்த ஓலையில் உண்டாயிட்டுன்னா அது பின்ன வரக்கூடிய எதிர்காலத்தில் எல்லாமே ஒரு பிழையாகத்தான் அமையும், சரியாக அமையறதில்லை. அது மட்டும் இல்லாத நம்மளும் நம்பிக்கையோட போய் பார்க்கணும். ஏன்னா இது எல்லாமே நான் இந்த ஜோதிடங்கள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் இறைஞான நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன் நான். அது வந்து நம்பிக்கையோடு நம்ம போய் பார்க்கணும். அது நம்பிக்கை உரிய வகையில் எடுக்கும்போது பலருக்கு அது நடக்க தான் செய்யுது. இதுதான் வந்து நாடி ஜோதிடங்கிறது. இந்த ஜீவநாடி ஜோதிடங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சில பேர் வாழ்க்கையில் அபூர்வமான மனிதர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த அபூர்வமான மனிதர்கள் வந்து அவங்களுடைய பிறப்பை தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம வந்து இல்லாதவங்களும் இருக்காங்க, இருக்கப்பட்டவங்களும் இருக்காங்க, படிப்பு இல்லாதவர்களும் இருக்காங்க, படித்தவர்களும் இருக்காங்க. அப்போ வந்து இவங்க வந்து எப்படின்னா இவங்களுடைய ஆத்மத்துக்கு என்ன வலிமை இருக்குது, அப்போ அந்த ஆத்மத்தினுடைய வலிமையை தனிப்பட்ட முறைகளை அது வந்து இந்த சூட்சமமான முறையில் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ரகசியம்தான். இப்போ சித்தர்களுக்கும் அது இருக்குது, அது சித்தர்களுக்கும் இருக்குது, கோவில்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாத தனி நபர் ஒவ்வொருவருக்கும் இருக்குது, மடாதிபதிகள் இருக்குது, அரசியல்வாதிகள் இருக்குது. எல்லாரும் எல்லாமே ஆகிறது இல்லையே. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்மாவுடைய தனிப்பட்ட சக்தி, அந்த ஆன்மாவுடைய தனிப்பட்ட சக்தியை விரிவாக்கமான சூழலை தெரிஞ்சுக்கிறது தான் அது ஜீவநாடி ஜோதிடங்கிறது. அப்போ ஐயா கேட்டால் மாதிரி கணித ஜோதிடத்தை பற்றி கேட்குறாங்க. கணித ஜோதிடங்கிறதும் கூட நம்ம பிறந்திருக்கக்கூடிய டைம், டேட் ஆஃப் பர்த்து மற்றும் டைம், அந்த டயத்தை வச்சு நம்ம கணிக்கிறது. அன்னைக்கு உள்ள சூழ்நிலையை கணிக்கும் போது எதிர்காலத்தில் அது பாவத்தினுடைய பிரதியாகத்தான் அந்த ஜாதகமே ஒவ்வொரு நபர்களுக்கும் அதை எழுதி வைக்கிறாங்க. அது வந்து நம்ம எப்படி வீட்டுக்கு நிலத்துக்கு பட்டா வச்சுருக்கோமோ அதேமாதிரி ஒரு குழந்தைக்கு அதுதான் பட்டா, ஒரு ஜாதகருக்கு அதுதான் பட்டா. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு, அதான் பிறந்த நாளுக்கு பிறந்த நேரத்திற்கு அதில் வந்து வரக்கூடிய அந்த கிரகங்களுடைய ஏற்றத்தாழ்வு, அதில் என்னென்னா நட்பு, பகை, உச்சம், ஆட்சி அப்படின்னு இருக்குது. அது மட்டும் இல்லாத இருக்கக்கூடிய இடம் இருக்குது, பாவம் இருக்குது, காரகன் இருக்குது. அது மட்டும் இல்லாத தசாநாதன் இருக்குது, தசா புத்தி இருக்குது, தசா அந்தரங்கம் இருக்குது. இது போன்ற அந்த சூட்சமங்களை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு நபரால் தான் அது வந்து அந்த ஜாதகங்களை சொல்ல முடியும். அது கணிக்கவும் தெரியணும், அதை சொல்லவும் தெரியணும். அதுதான் கணித ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. ஆனால் மூன்றுக்குமே முற்றிலும் வேறுபாடு இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று தொடர்புகள் இருக்கிறது என்பது கிடையாது. ஆனால் முற்றிலும் வேறுபாடு இருக்கிறது. ஆனால் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, நாடி ஜோதிடமே பார்த்தா ஜோசியம் சொல்கிற மாதிரி இருக்கியா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருத்துக்கு நான் வந்து இப்போ பதில் சொல்ல விருப்பம் இல்லை. இது அவங்க பார்க்கக்கூடிய பார்வையில் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க ஜோதிடம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அப்போ ஜோதிடங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கிறதுனால அது ஜோதிடம் பார்வையிலேயே அவங்க இருக்கிறதுனால அது ஜோதிடம் சொல்கிறது மாதிரியே இருக்கும். ஆனால் உள்வாங்கி அந்த கருத்துக்களை நம்ம பார்க்கணும். ஒரே வாட்டி ஒரு நாடி ஜோதிடத்தை வந்து பார்த்துட்டோம் நமக்கு எல்லாமே நடந்துடும் அப்படிங்கிறதும் கிடையாது. மனிதன் வாழ்க்கை என்ன 2.5 மணி நேரமா, இல்லை இது வந்து 2.5 மணி நேரத்தில் தான் தெரிஞ்சிக்க முடியுமா அப்படின்லாம் எதுவும் கிடையாது. நம்ம வந்து குருக்கும் இந்த ஏடு சொல்லக்கூடிய குருநாதர்களுக்கும் அந்த ஏடு பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் ஒரு ஏதோ ஒரு ஜென்ம பந்தம் இருந்தால் மட்டும்தான் அது வந்து அது நம்மளும் அவங்ககிட்ட பணிஞ்சு சொல்ல முடியும், அவங்களும் பணிஞ்சு கேட்க முடியும். இல்லைன்னா ஒரு சில நேரங்கள் அந்த இடத்துல வந்து அதுவே சில வினையாக மாறிடும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் நாடி ஜோதிடம் பார்க்கலாம், ஜோதிடம் பார்க்கலாம். பார்க்கக்கூடிய நேரத்தை வச்சு தான் இருக்குது, உங்களுடைய மனசை வச்சு தான் இருக்குது. கண்டிப்பாக ஜோதிடங்கள் நான் குறையும் சொல்ல முடியாது, ஜீவநாடியும் குறை சொல்ல முடியாது, நாடி ஜோதிடத்தையும் குறை சொல்ல முடியாது. எல்லாம் நம்ம பார்க்குற காலத்தையும் நேரத்தையும் நம்ம மனதை வைத்து தான் இருக்குங்கிறத நான் அதில் சொல்ல வரேன்.
ஐயா, ஓலைச்சுவடியை பற்றி நீங்கள் சொல்லும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க ஐயா. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் எப்படி நாடி ஜோதிடராக ஆனீங்க, எப்படி இந்த விஷயங்கள்லாம் உங்களால் கணிக்க முடியுதுன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது எப்படி எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றதை விட ரொம்ப ஆச்சரியத்தக்க விஷயங்களை நீங்கள் ரகசியங்களையும் சூக்குமங்களையும் சொல்லும் பொழுது அது மிகப்பெரிய விஷயமா தெரியுது. எப்படி நீங்கள் நாடி ஜோதிடராக ஆனீங்க, எப்படி இந்த ஓலைச்சுவடிலாம் உங்களுக்கு வந்தது, இந்த பொக்கிஷங்கள்லாம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாயா. நீங்க வந்து ரொம்ப 10 வருடத்திற்கு முன்ன நான் பார்த்தம்போது ஒரு விதமா இருந்தீங்க.
அதாங்க ஐயா. கண்டிப்பாங்க.
10 வருடங்களுக்கு பிறகு நீங்க வரும்போது கொஞ்சம் ஞானம் பெற்றவர்களாக தான் தெரியுது.
உண்மைதாங்க, உண்மைதாங்க.
ஏன்னா நீங்க கேட்கக்கூடிய கேள்வி எனக்கு விசித்திரமாக இருக்கு. ஆனாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா பதில் சொல்லணும் இல்லையா?
சரி, கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
நீங்க கேட்குறீங்க, நான் பதில் சொல்லணும். கண்டிப்பா நான் சொல்றேன். ஏன்னா இப்ப நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு கல்வி தான்யா.
சரிங்க.
அது நாடி ஜோதிடங்கிறது ஒரு விதமான கல்வி. அது கல்வின்னா ஒரு குருகுலத்துல இருந்து நம்ம படிக்கிறது தான். இப்ப குருகுலத்துல இருந்து படிக்கிறது அப்படின்னு சொன்னா எங்கள் முன்னோர்களுக்கு எல்லாமே இந்த நாடி சாஸ்திரம் பார்க்கறது, வைத்திய சாஸ்திரம் பார்க்கறது, வானசாஸ்திரம் பார்க்கறது, இந்த கிருஷி அதாவது விவசாய சாஸ்திரம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தவங்க தான்.
சரிங்க சார்.
விவசாயமும் ஜோதிடமும் தொழிலாக கொண்டவங்க தான் நாங்கள்லாம். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் முன்னோர்கள் வந்து நாங்கள் சிறுவர்களாக இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட மாதிரி எங்களுக்கு படிப்பு வந்து அதிகமாக தேவையில்லை. 5ஆம் கிளாஸ் இருந்தாலும் போதும். 5ஆம் கிளாஸு இருந்தாவே தமிழ் ஓரளவு படிக்க தெரிஞ்சால் போதும். அப்புறம் நாங்கள் போய் எங்களுடைய தாத்தா கிட்டையும் அவங்ககிட்டையும் நாங்கள் போய் அந்த பழகிக்கிறோம். பழகிக்கிறோம் அப்படின்னா அது குடும்ப தொழிலாக இருக்கும்போது சும்மா இல்லாமல் வந்து பாடம் எழுதி தருவாங்க. அந்த பாடத்தை வந்து படிக்கிறோம். குறைஞ்சபட்சமாக ஒரு ஆள் படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கு 5 வருஷம் ஆகுயா, 5-5.5 வருஷம் ஆகும். கொஞ்சம் நல்ல ஒரு கல்வி நாட்டம் அறிவு உடையவனாக இருந்து ஒரு துடிப்பான மனிதனாக இருந்தால் 5 வருஷம் ஆகும். ஆனால் சிலர் வந்து 8 வருஷம் கூட ஆகுது. அப்படி படிச்சுட்டு தான் வந்து நாடி படிக்கிறது. ஆனால் நாடி படிக்கிறதுக்கும் ஒரு பெரிய ஒரு கல்வி ஞானங்கள் வேணும். அது வந்து அவங்க சொல்லித் தருவாங்க. அந்த அந்த எழுத்துக்கள் சொல்லித்தர்றது, சாஸ்திரங்கள் சொல்லித்தர்றது, எல்லாமே அவங்களே சொல்லி கொடுக்குறாங்க. கொடுத்து தான் நம்ம இந்த மாதிரி வர்றது. அப்போ நம்ம வந்து இந்த ஜோதிடங்கள் கற்கும் பொழுது வயது குறிப்பிட்ட மாதிரி ஒரு 12 வயதாக இருக்கணும். 12 வயசுல வந்து எப்படி நம்ம வந்து ஒரு வேதங்கள் படிக்கக்கூடிய ஒரு மாணவன் எவ்வாறு அவங்க குடும்பத்தில் அப்பா அம்மா கூட இல்லாமல், அவங்க அப்பா அம்மா கூட இல்லாமல் எப்படி இவர் வந்து குருகுலத்தில் போய் அவர் படிக்கிறாரோ, ஆசாபாசங்களும் வெறுத்து, அதே மாதிரி தான் நாங்களும் சிறு வயதில் வந்து ஆசாபாசங்கள் வெறுத்து அப்பா அம்மா விட்டுட்டு இந்த குருகுலத்தில் போய் படிக்கிறது. அப்போ படித்து அப்படியே வர்றது. ஒரு சில நேரம் நமக்கு தாத்தாவா மாமாவா அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு ஸ்கூலில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். மேலும் காலேஜில் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். படிச்சுக்கிட்ட கூட நாடி பழகலாம். ஆனால் நாடி சாஸ்திரங்கள் படிக்கும்போது ஒரு குடும்பத்தில் ஒரு 3 பேர் 5 பேர் இருப்பாங்க. எல்லாருமே நாடி ஜோதிடம் பார்க்கறது இல்லை. அதில் வந்து நம்ம பார்ப்பாங்க, பெரியவங்க பார்ப்பாங்க. பெரியவங்க பார்த்துட்டு இவனுக்கு இந்த நாடி ஜோதிடம் வரும் அப்படின்னு அவங்க தீர்மானிச்சுட்டு நம்ம செலக்ட் பண்ணி அவங்க சொல்லி தருவாங்க. இப்போ என்னுடைய பிரதரும் வேறு வேறு துறைகள்லேயும் தொழில் முறைகள் இருக்காங்க. என்னுடைய குடும்பத்திலும் கூட வெவ்வேறு தொழிலில் இருக்காங்க. ஆனால் நான் வந்து நாடி ஜோதிடராக இருக்கேன். நான் என் கூட பிறந்த 5 பிரதரில் நான் மட்டும்தான் நாடி ஜோதிடராக இருக்கேன். இது எல்லாமே வேறு வேறு துறைகளில் தான் தொழில் முறைக்காக இருக்காங்க. ஆனால் அதுக்கான ஒரு பூர்வ ஜென்மம் வந்து நமக்கு இருக்கணும். இப்போ வந்து குடும்பத்தில் வந்து நம்ம பெரியவங்களுடைய ஆசீர்வாதங்களும் இருக்கணும். நம்ம வந்து வச்சிருக்கக்கூடிய இந்த சுவடிகள் வந்து பரம்பரையானது தான். இது வந்து வேற எங்கேருந்து உருவாக்கப்படுவது கிடையாது. வீட்டில் அது இருக்கிறது தான். அது வந்து நமக்கு அதை கற்றுக் கொடுத்ததுக்கு பிறகு இது நமக்கு அந்த சோடியை நீயே எடுத்துகிட்டு போய் பார்த்துக்க வச்சுக்கன்னு சொல்லிடுவாங்க. அப்படி தான் இந்த நாடி ஜோதிடம் வரக்கூடிய வரலாறு. ஆனால் வந்து ஆனால் புனர்ஜென்மமும் நமக்கு குருநாதருடைய ஆசீர்வாதம் இருக்கணும். இப்போ அகஸ்தியருடைய ஆசீர்வாதம் இருக்கிறதுனால தான் அவருக்கு நமக்கும் ஒரு புனர்ஜென்மம் ஒரு பந்தம் இருக்கிறதுனால தான் அவருடைய வாக்கு எளிதாகவும் எனக்கு சொல்ல முடியுது. ரெண்டாவதுங்கிறது குருநாதருடைய ஆசீர்வாதம் இருக்கிறதுனால தான் ஐயா வந்து நம்ம மூலமாக இந்த கோடான கோடி ஜனங்களுக்கு, என்னை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னால் முடிந்ததை வழிகாட்டவும் நல்லது செய்ய முடிகிறது. அதுக்கு எல்லாமே எங்களுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதமும் குருநாதருடைய ஆசீர்வாதமும் எங்களுடைய குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் தான் முக்கியமானதாக இருக்குது. ஆனால் இதுக்கு முழுக்க முழுக்க படிப்பு. நான் ஆக்சுவலாக வந்து படிச்சுட்டு ஸ்கூல் படிப்பும் படிச்சிருக்கேன், நாடி சாஸ்திரங்களும் படிச்சிருக்கேன், வேதங்களும் படிச்சிருக்கேன், கொஞ்சம் யோகா படிச்சிருக்கேன், சித்த வைத்தியம் படிச்சிருக்கேன், எல்லாமே நான் படிச்சுக்கிட்டது தான். அதன் பிறகு ஜோதிடமும் படிச்சிருக்கேன் நான். ஆனால் ஜீவநாடி அப்படிங்கிறது நான் வந்து தன்னோட வயது ஒரு 16 வயசுக்கு பிறகு ஜீவநாடி நான் படிச்சிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ 30 ஆண்டு காலம் ஆகுது நான் இந்த துறைக்கு வந்து 30 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. நான் பழனியில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நாடி ஜோதிடம் பழனியில் பண்ணிகிட்ருக்கேன்.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகங்க ஐயா. 10 வருடங்களுக்கு முன்னாடி எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி பழனியில் நீங்கள் இருக்கிற இடத்த இடும்பன்குடியில்னு வந்த அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கிடச்சிது. அதை வச்சு நாங்கள் வரும்பொழுது கண்டுபிடிச்சி வந்துட்டேன். அன்னைக்கு பார்க்கும் பொழுது எனக்கு வந்து மனைவி இருந்தாங்க, தொழில் அமைப்பு இருந்தது, எல்லா அமைப்பும் அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் உங்கள்கிட்ட பார்க்கும் பொழுது நீங்கள் ஒரு 45-46 வயது இருக்கும் பொழுது துறவியாக தான் வாழ்வீங்க, அகத்தியர் கூட ஒன்றி சேவைகள்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிங்க. ஆனால் அப்போ எனக்கு வந்து அந்த அளவுக்கு நம்பிக்கை வரல. ஐயா சொல்கிறாங்க சரி அப்படின்னு தான் போனேன். இன்னைக்கு அது வந்து முழுமையாக நடந்திருக்கு. 10 வருடங்களாக அதுக்கு உண்டான பலன்களையும் அதுக்கு உண்டான சூடி மூலியமாக தான் நடந்திருக்கு. இது எப்படி சாத்தியம், நீங்கள் எப்படி கணிச்சீங்க? எனக்கு இன்னும் அது வந்து ஆச்சரியம் தாங்க முடியலைங்கய்யா. அதை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க ஐயா.
10 வருடத்திற்கு முன்னே நீங்கள் தேடி வந்தீங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கும்.
உண்மைதாங்கய்யா.
ஏன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வண்டியில் ரொம்ப வேகமாக வந்து இப்படியே தடுமாறி டூ வீலர் நிப்பாட்டும் போது எனக்கே கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. அப்போ நானும் சொன்னேன், நான் வந்து இடும்பன் கோயிலில் நாடி படிக்கிற சோமசுந்தரம் நீங்கள் தானே அப்படின்னு கேட்டீங்க. நாங்கள் இடும்பன் கோவிலுக்கு பக்கம் இருக்கிறதா என்னென்னா, நான் வந்து அங்கே கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய சட்டிசாமியார்ட்ட அடிக்கடி இந்த உட்காந்துருப்பேன். அதனால் அந்த ஒரு பேர் நமக்கு கிடச்சிச்சு. அப்புறம் நானும் வந்து அங்கே போய் தியானம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது முறைகள்லாம் இருந்துச்சு என்கிட்ட.
சரிங்க.
அப்போ வந்து நான் அதை வச்சு தான் நீங்கள் வந்திருக்கீங்க. ஆனால் நான் தான் அந்த சோமசுந்தரங்கிறது. ஆனாலும் நீ 10 வருஷத்துக்கு முன்னாடி ஏடு பார்க்க வரும்போது எனக்கு ஒரு பொறி பட்டுச்சு. என்னென்னா, ஏன்னா ஒரு இவ்வளோ தேடலோட ஒரு நாடி பார்க்க வந்திருக்காரு, அப்போ நம்ம இவருக்கு நாடி படிக்கும் அப்படின்னு படிக்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னென்னா, அதில் வந்து உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி மறுமுறையும் கல்யாணம் ஆகி இருந்தது தெரிஞ்சுக்கிட்டேன். நான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தப்ப அப்போ நீங்கள் ஏதோ மருத்துவ சம்பந்தமான அந்த மீன் சம்பந்த
மருத்துவ சம்பந்தம், மீன் சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சுட்டு பால் துறையில வேலையில இருந்தேன்.
மருத்துவ சார்ந்து படிச்சுட்டு என்னடா இவர் கம்மியான வேலையில் இருக்கார் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணினேன். நம்ம யோசனை பண்ணப்ப அன்றைக்கி நீங்கள் மனைவி நல்ல குடும்ப, அம்மா அப்பாலாம் ரொம்ப, அப்பா போலீஸாக இருக்காங்க அப்படின்னு தெரியும் எனக்கு. எல்லாம் நல்ல குடும்பத்தை சார்ந்த பையனாக இருக்கார், என்னடா இவருக்கு வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்னடா இவருக்கு வந்து அதில் என்னென்னா ஒரு விஷயம்னா, ஏதோ ஒரு பெண் சாபம் இருந்துருச்சு. நம்ம வீட்டில் பிறக்கக்கூடிய பெண்கள், வாழக்கூடிய பெண்கள், அவங்களுக்கு வாழ்க்கை என்பது உயரவாக தான் இருக்கும்.
உண்மைதான்.
ஆனாலும் தனக்கு ஏன் அது பொருத்தம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது தான் அப்போ நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய முற்பிறப்பை நம்ம எடுத்து பார்த்தோம் இல்லையா, அந்த முற்பிறப்பில் பார்க்கும்போது உங்களுடைய கர்மா தெரிஞ்சுக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு நீங்கள் ஒரு ஞானியினுடைய வழியில் வந்திருக்கீங்க.
ஆமாங்க. அதில் உண்மை.
அப்போ இந்த ஜென்மத்தில் நீங்கள் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை சரிப்பட்டு வராது. அப்போ நானே நீங்கள் வந்து அந்த கண்டுபிடிச்சிருவீங்க. எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் அந்த துறை சார்ந்து இருக்கும்போது அந்த அந்த குருவை கண்டுபிடிச்சிருவீங்களா, அந்த அந்த பாதையில் போயிடுவீங்களே அப்படின்னு.
ஆமாம்.
நீங்கள் வந்து சைவ சத்திரியராக வர இருக்கீங்க.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அப்போ நாம் வந்து எப்படி இந்த வைஷ்ணவ குலத்துக்கு வர போகிறீங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரே குழப்பமாக தான் இருந்துச்சு.
உண்மைதான். உண்மைதான்.
அப்போ நான் உங்களுக்கு அந்த கருத்துக்களை சொன்னேன்.
உண்மைதான்.
நமக்கு என்னென்ன ஓலையில் இருக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப கரெக்டாக நம்ம சொல்லிக் கொடுக்கும். அது ஆகுதோ ஆகாமல் இருக்கோ, அது நடக்குதோ நடக்காம ஓலையில் என்ன இருக்குது அது சொல்லிடும் அப்படின்ட்டு நான் சொன்னேன்.
ஆகணும். உண்மைதாங்க.
அப்போ சொன்னபோது நீங்களும் அப்புறம் வந்து கொஞ்ச நாள் சென்று ஐயாவுடைய தீவிரமான பக்தராகவே இருந்தீங்க. அப்போ அகஸ்தியர் வழியில் பக்தராக இருக்கும்போது நான் மறுபடியும் அந்த பாதையை கண்டுபிடிச்சிருவீங்களா அப்படின்னு ஒரு யோசனையாகவே இருந்துச்சு.
உண்மைதான். உண்மைதான்.
ஆனால் நீங்கள் சொன்னபோது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ மறுபடியும் நம்ம ஜீவனாடி பார்த்தோம்.
உண்மைதாங்க.
அதில் வந்து
சடகோபன் ராமானுதாசன் பேரை சைவத்திலிருந்து வைணவத்துல திருஞானவேல்ல இருந்து சடகோபன் ராமானுதாசன் பேர் மாத்தி ராமானுஜ.
சடகோபா ஒரு குருநாதர் மூலமாக உங்களுக்கு பேர் கிடச்சி அப்புறமேல ஐயாவுடைய தீட்சை வாங்கியிருக்கீங்க.
உண்மைதான். திருவடி சம்பந்தம் பெற்றிருக்கோம்.
என்னதுங்க திருவடி சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பெற்றிருக்கீங்க.
திருவடி சம்பந்தம்
அந்த சேவையும் நீங்கள் அப்புறம் இன்னொன்று சொன்னீங்க, 4
பண்றோம். 4000 திவ்ய பிரபந்தமும் 4000 திவ்ய பிரபந்தம்.
பாருங்க, எனக்கு கூட சொல்ல தெரியல. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா சிவகுலத்தை சார்ந்து இருக்கிறதுனால என்னால் சொல்ல முடியல. நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்களா அதெல்லாம் சொல்கிறீங்க. அப்போ சொல்கிறதுக்கு அந்த ஜென்மம் உங்களுக்கு ஒரு இதாக இருந்துச்சு.
உண்மைதாங்க. துணையா இருந்திருக்கு.
ஆனால் நீங்களும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகும் கூட மறுமுறை என்னை வந்து பார்க்க வந்திருக்கீங்க.
உண்மைதாங்க.
அப்போ பார்க்க வந்தபோது அதுதான் உண்மை.
குருநாதர்
என்னென்னா மறுபடியும் அதோடு விட்டுட்டு போகலை, தன்னுடைய நிலையை வந்து ஒரு கருவமாக நன்றி உணர்வோட குருக்கு வந்து சொல்கிறீங்க.
உண்மைதாங்க. உணர்வு, நன்றி உணர்வோடு இருக்கணும். உண்மைதாங்க.
ஆனால் நீங்கள் ஞானம் அடைஞ்சதுனால தான் அந்த பாக்கியமே உங்களுக்கு கிடச்சிருக்கு.
உண்மைதாங்க. உண்மைதாங்க.
புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த தீட்சை உங்களுக்கு கிடச்சிருக்கு.
உண்மைதாங்க.
இப்போ புனர்ஜென்மமாக இப்போ வாழ்கிறீங்க, ஒரு சேவை ஆட்டிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது.
உண்மைதாங்க. உண்மைதாங்க. வைணவத்தில்
ஆனால் ஐயா சொன்ன ஓலையில் இருந்த ரகசியத்தை எனக்கு படிக்க தெரிகிறதுனால நான் உங்களுக்கு படித்து விளக்கம் சொல்கிறேன்.
உண்மைதாங்க. உண்மைதாங்க.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் எந்த மேட்சிங்கும் கிடையாது, வேறு எந்த ரகசியம் கிடையாது.
சரிங்க.
படிக்க தெரியும், அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுனால உங்களுக்கு நான் விளக்கம் சொல்லியிருக்கேன், அவ்வளோதான்.
உண்மைதாங்க. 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 ரொம்ப சந்தோஷங்க. நன்றிங்க.
நன்றியா, நன்றியா, நன்றியா.
நன்றிங்க. பாருங்க.